உயிர் எழுத்துக்களை நம்ம இரண்டு வகையாக பிரிச்சிருக்கோம். குறில் எழுத்துக்களாகவும் நெடில் எழுத்துக்களாகவும். தமிழ் எழுத்துக்களில் முதன்மையான எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் ஆகும். உயிர் எழுத்துக்கள் உச்சரிப்பதற்கு எளிமையாகவும் இனிமையாகவும் இருக்கும். One snap the finger short vowels, two snap the fingers long vowels. குறுகிய ஓசையை கொண்ட எழுத்துக்கள், குறுகிய ஓசையை கொண்ட எழுத்துக்கள் குற்றெழுத்துக்கள் அல்லது குறில் என்று பெயர் பெறும். குற்றெழுத்துக்கள் அல்லது குறில் என்று பெயர் பெறும். அ, இ, உ, ஏ, ஓ என்னும் எழுத்துக்கள், அ, இ, உ, ஏ, ஓ என்னும் எழுத்துக்கள் குறில் அல்லது குற்றெழுத்து என்று பெயர் பெறும். நீண்ட ஓசையை கொண்ட உயிரெழுத்துக்கள், நீண்ட ஓசையை கொண்ட உயிரெழுத்துக்கள் நெடில் அல்லது நெட்டெழுத்து என்று பெயர் பெறும். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்னும் எழுத்துக்கள் நெடில் அல்லது நெட்டெழுத்துக்கள் என்று பெயர் பெறும்.